வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிஞ்சிட்டு முடிஞ்சு ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளும் வெளியாகிவிட்டன. இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து நாங்கள் அந்த தேர்தல் முடிவுகள் சம்பந்தமாக பார்க்க போகிறதில்ல. நம்மளுடைய யாழ்ப்பாணத்தில் ஒரு விஷயம் ஒன்று போய் கொண்டிருக்குது, அது சம்மந்தமாக தான் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு தெரியும், தமிழ் கட்சிகள் எடுத்த வாக்குகள் வந்து மிக குறைவாக இருக்கின்றது. இதை தாண்டி அரசாங்கத்துக்கு, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு வந்து நிறைய பேர் வந்து வாக்கு போட்டு மூன்று ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வந்து கிடைச்சிருக்குது. தேசிய மக்கள் சக்திக்கு வந்து மொத்தமாக வந்து நூற்றி ஐம்பத்தொரு ஆசனங்கள் வந்து கிடைச்சிருக்குது. ஒட்டுமொத்தமான தேர்தல் முடிவுகளை பார்க்க நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் வந்து கிடைச்சிருக்குது. எங்களுடைய தமிழ் எங்களுடைய தமிழ் மக்கள், அதாவது எங்களுடைய யாழ்ப்பாணத்தை எடுத்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் ஏன் எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்கு வாக்கு போடவில்லை, அவர்கள் பிளவுட்டுட்டார்கள் என்றெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாக்களில் கூடுதல் வந்து ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ ஒரு விஷயம் வந்து நாம் ஸ்ட்ராங்காக விளங்கி கொள்ளணும். என்னென்னு சொன்னால், ஒரு விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கணும். என்னென்னு சொன்னால், எப்பவுமே வந்து மக்கள் பிளவுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மக்கள் மக்கள்கிட்ட தேர்வு வந்து எப்பவுமே வந்து பிழையாக இருக்காது. அது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். மக்கள் எவ்வளோ காலமாக தேர்ந்தெடுத்த நபர்களில் இருந்து ஒரு இன்னொரு தரப்பு நபர்களுக்கு மாறுகிறார்கள் என்று சொன்னால், அங்கே ஏதோ ஒரு பிழை ஒன்று இருக்குன்னு அர்த்தம், அங்கே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு அர்த்தம். என்னன்னு சொன்னால், எவ்வளோ காலமாக இருந்த தமிழ் அரசியல்வாதிகள் மீதான வெறுப்பு, எவ்வளோ காலமாக எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருந்த தமிழ் அரசியல் கட்சிகள் மீதான கோபத்தின் வெளிப்பாடுகளாக கூட இதுகள் இருக்கலாம். எங்களுடைய மக்கள் வந்து விரும்பி தான் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கு போட்டார்களான்னு சொல்லி கேட்டால், ஒருவேளை மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு விரும்பியும் வாக்கு போட்டிருக்கலாம். இன்னொரு மாதிரி கூட நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள், எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள் மீதான கோபம், வெறுப்பு, இதன் காரணமாக கூட மக்கள் இந்த முறை தேர்தலில் வந்து அவர்களுடைய வாக்குகளை வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிச்சிருக்கலாம். ஏன் வெறுப்பு, ஏன் கோபம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இவ்வளோ காலமாக இருந்த எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள், கட்சிகள் எங்களுடைய மக்களுக்கு ஆக்கப்பூர்வமாக என்ன விடயங்கள் செய்துள்ளார்கள் என்று ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இதை தாண்டி வந்து அவர்கள் ஒவ்வொரு முறை தேர்தலிலும் ஒரே மாதிரியான விடயங்களையே கூறிக்கொண்டு வருகிறார்கள். இதை நாங்கள் உங்களுக்கு செய்வோம், இதை நாங்கள் உங்களுக்கு செய்வோம் என்று கூறிக்கொண்டு வருகிறார்கள். அந்த விடயங்கள் வந்து செய்யப்படுவது இல்லையா, அந்த விடயங்கள் வந்து எட்டப்படுவது இல்லையா, இல்லாட்டி அந்த விடயங்களை எட்டுவதில் அவர்களுக்கு சிரமங்கள் இருக்குதா என்றெல்லாம் வந்து நிறைய கேள்விகள் வந்து எங்கள் எங்களுக்கு, அதாவது மக்களுக்கு வந்து இருக்கின்றது. இப்போ இந்த முறை தேர்தலில் கூட அதான் நடந்திருக்குது. இந்த முறை தேர்தலில் கூட மக்கள் ஒவ்வொரு முறையும் எங்களுடைய தமிழ் தலைவர்கள், தமிழ் கட்சிகளுக்கு வந்து வாக்களிக்கும் போது மக்கள் ஒரு நம்பிக்கையில் வாக்களித்திருந்தார்கள். எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய விடயங்கள் வந்து எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் அரசாங்கத்திடம் சண்டை பிடிச்சி அந்த பிரச்சனைக்குரிய தீர்வுகளை வந்து நமக்கு எடுத்து தருவார்கள்னு சொல்லி. ஆனால் இந்த முறை தேர்தலில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இன்னொரு விஷயத்தை நாங்கள் இந்த இடத்துல கவனிக்கணும். என்னென்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி. எங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி வந்து அனுர குமார திசநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி. இந்த கட்சி நாம் பார்த்தோம்னு சொன்னால் தற்போது அதாவது ஜனாதிபதி அவர்களை எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகுதான் எங்களுடைய இந்த ஜனாதிபதி அவர்களை பற்றி யாழ்ப்பாணத்தில் நிறைய பேருக்கு வந்து தெரியும். அது ஒரு உண்மையான விஷயம். யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே கொஞ்சம் பேருக்கு தெரியும். இதை தாண்டி இப்போ நடந்து முடிஞ்ச இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகுதான் நிறைய மக்களுக்கு ஜனாதிபதி அவர்களையும் அவருடைய வாழ்க்கை சம்பந்தமான விடயங்களும் அவருடைய அரசியல் சம்பந்தமான விடயங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விடயங்கள் வந்து மக்களுக்கு நிறைய தெரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. மக்கள் வந்து அதை பற்றி தேடி தேடி பார்த்துருக்குறாங்க. இந்த தேசிய மக்கள் சக்தி என்ன என்ன அனுரகுமார திசநாயக் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி, அவர் எங்கேருந்து வந்தவர், என்ன மாதிரியான அரசியல் நகர்வுகள் அவற்றை, என்ன மாதிரியான திட்டங்கள் அவர் வச்சிருக்கிறார், என்ன மாதிரியான வாக்குறுதிகள் தமிழ் மக்களுக்கு தந்திருக்கிறார், இதில் நம்ம செய்யக்கூடிய மாதிரியான ஆளுமை இருக்கா, செய்யக்கூடிய திறன் அவருக்கு இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து ஆராய்ஞ்சு பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்தில் உரையாற்றினார். யாழ்ப்பாணம் பாஷையூர் பகுதியில் வந்து அவருடைய தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் வந்து ஈடுபட்டிருந்தார். அந்த உரை எங்களுக்கு தெரியும். அந்த கூட்டத்துக்கு வந்து போன ஆட்களும் வந்து அவ்வளவு பெரிய பாரிய அளவிலான க்ரௌட் இல்லை, அது உங்களுக்கு தெரியும். இதுக்கு முதல் ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் இந்த விஷயம் சொல்லியிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட அளவான க்ரௌட் தான் அதுக்கு போயிருந்தவங்க. ஆனால் அந்த பிரச்சாரத்தில் ஜனாதிபதி அவர்கள் கூறிய விடயங்கள் வந்து மிகவும் ஆழமான விடயங்கள். ஆனால் அந்த விடயங்களை கூட அவர் ஆழமாக சொல்லவில்லை, மேலோட்டமாக தான் சொல்லி சென்றார். எவ்வாறான விடயங்கள்னு சொன்னால், எங்களுடைய மக்களின் காணிகளை விடுவிப்பது சம்பந்தமாகவும், அரசியல் கைதிகளை விடுவிப்பது சம்பந்தமாகவும், காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அவர்களுக்குரிய தீர்வுகள் சம்பந்தமாகவும், இப்படி இன்னும் ஒரு சில விடயங்களையும் வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து அந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை வந்து கூறியிருந்தார். ஆனால் அந்த விடயங்களை கூட அவர் வந்து மிகவும் ஆழமாக கூட இல்லை. அதில் கூட சில சில பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு பதிவு செஞ்சிருந்தாங்க. என்னன்னு சொன்னால், ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய வாக்குறுதிகளில் வந்து மிகவும் ஆழமாக சொல்லல, மேலோட்டமாக சொல்லிவிட்டு செல்கிறார். இதற்கு பின்னால் வந்து ஏதாவது ஒரு அரசியல் காரணம் இருக்குமென்னு சொல்லி. அதுக்கு இன்னொரு தரப்பு நபர்கள் சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால், அவர் வந்து இந்த விடயங்களை வந்து ஆழமாக கூறவில்லை. அதற்கு என்ன காரணம்னு சொன்னால், இவர் இந்த விடயங்களை வந்து தமிழ் மக்களுக்கு தருவதாக ஆழமாக ஒரு சில விஷயங்களை கூறி சென்றிருந்தால் அதை வைத்துக்கொண்டு எதிர்கட்சியோ மற்ற மற்ற கட்சிக்காரரோ தென்பகுதிகளில் வந்து ஜனாதிபதிக்கு எதிரான அரசியல் பிரச்சார நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு ஜனாதிபதிக்கு செல்ல இருக்கின்ற வாக்குகள் எண்ணிக்கை குறைப்பதற்கு சந்தர்ப்பம் இருப்பதனால அந்த விடயங்களை வந்து அவர் ஜனாதிபதி அவர்கள் ஆழமாக சொல்லாமல் மேலோட்டமாக சொல்லி சென்றிருந்தார் என்று. அந்த விடயங்களை மக்கள் புரிந்து கொண்டார்களா? எங்களுடைய தமிழ் மக்கள் அந்த விடயங்களை விளங்கி கொண்டார்களா? அல்லது ஜனாதிபதி அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவ நிறைவேற்றக்கூடிய நபராக இருப்பாரா?
அல்லது ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயங்கள் செய்யக்கூடிய ஆளுமை உள்ள நபரான்னு சொல்லியெல்லாம் மக்கள் யோசிச்சிருக்கிறாங்க. மக்கள் யோசிச்சு இந்த முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதோட எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சி அரசியல் தலைவர்கள் மீதான ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக கூட இந்த நடவடிக்கையை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதை தாண்டி வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து நிறைய அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, வேறு சில நபர்களாக இருந்தாலும் சரி, பதிவிட்டு கொண்டு பாருங்க, எங்களுடைய மக்கள் வந்து யாழ்ப்பாணத்துட்டு <clears throat> மக்கள் வந்து பிழை செஞ்சுருக்கிறாங்க, பிழை விட்டுட்டாங்க, மாறி வாக்களிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாம் நிறைய விடயங்கள் வந்து போட்டுக்கொண்டு பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்றைக்குமே பிளவிட மாட்டாங்க. மக்கள் ஒரு விடயம் மாறி செய்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு ஆழமான ஸ்ட்ராங்கான ஏதோ ஒரு ரீசன் ஒன்று இருக்கணும், இல்லாட்டி ஏதோ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கணும். அதன் வெளிப்பாடு தான் இந்த நிகழ்வு, இந்த விஷயம் என்றதை வந்து நாம் ஞாபகத்தில் வச்சிருக்கணும். இப்போ இந்த தேர்தல் வந்து எங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கணும். இதை தாண்டி இப்போ இதுக்கு பிறகும் தேர்தல் இருக்குது, இதுக்கு பிறகு நிறைய தேர்தல்கள் இருக்குது. இப்போ அடுத்த முறை கூட ஐந்து வருஷத்துக்கு பிறகு தேர்தல் வரும். அப்போ அந்த தேர்தலில் கூட எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள், எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். எங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நாம் செஞ்சே ஆக வேணும். எங்களுடைய மக்களின் முடிவுகள் எப்பவுமே சரியான முடிவுகளாக இருக்கும். விஷயங்களை எல்லாம் ஞாபகம் வச்சுக்கொண்டு அதற்குரிய மாதிரி தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்களாக இருந்தால் எங்களுடைய மக்கள் என்றைக்குமே எங்களுடைய அரசியல்வாதிகளை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அது ஒரு விடயம். இதை தாண்டி ஏன் இந்த தேர்தலில் மக்கள் மாறி வாக்களிச்சிருக்காங்க, தேசிய மக்கள் சக்தி வாக்களிச்சிருக்காங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி தான். ஒன்று, அவர்கள் மீது மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு மதிப்பு, அவர்கள் மீது மக்களுக்கு ஏற்பட்ட நம்பிக்கை, இது ஒரு காரணம். அடுத்த இன்னொரு காரணம், எங்களுடைய அரசியல் தலைவர்களின் மீதான ஒரு இது ஒரு வெளி ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். இதில் ஏதாவது சரிபுல இருந்ததுன்னு சொன்னால் அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் ஏதாவது பிழைகள் கூட இருக்கலாம். அந்த பிழைகள் இருந்ததுன்னு சொன்னால் என்னென்னு சொல்லிக் கொடுங்க, நான் திருத்திக் கொள்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.